ரீல்ஸ் போடும்போது அந்த தோரணையில தான் போடுறாங்க நிறைய பேர். இதுக்கெல்லாம் ஏன் அப்ரிசியேஷன் கொடுக்கணும்? பப்ளிக்கையும் கேட்டுக்கிறாங்க. காமெண்ட்ரிஸ் உங்க வீட்டு பிள்ளை நாளைக்கு இப்படி செஞ்சா பாப்பீங்களா நீங்க? இப்போ மத்தவங்க வீட்டு பிள்ளை ஏதோ பண்றான் என்கரேஜ் பண்ணி விடலாம்னு நினைக்காதீங்க. உங்க வீட்டு பிள்ளைங்க நாளைக்கு இதை பார்த்து கெட்டு போக சான்சஸ் இருக்கு. இப்போ நாங்களாம் வந்து ஒரு விழிப்புணர்வு தாங்க பேசிட்டு இருக்கோம். எங்களால் இவ்வளவுதான் முடியும். உங்களால போனை பிடுங்க முடியலனாலும் இது உங்களால செய்ய முடியும். தயவு செய்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடும் போது ரொம்ப ஜாக்கிரதையா போடுங்க. இந்த மாதிரி பண்றது அசிங்கமா இருக்கு தம்பி, நல்லா இல்ல தம்பி, வேணாம்ப்பா, வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கும் போடுற கமெண்ட்ரிஸ் கரெக்டா போடுங்க. கண்ணா நீ போய் படிமா, இது லவ்வுக்கான வயசு இல்லம்மா, நல்லா படிச்சுட்டு அறிவாளி ஆகி நல்லபடி ஆகி அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோ, நல்ல பையன். இல்ல இதே கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு யார் வேணான்றோம், இதே கார்த்தி ரெண்டு பேரும் போட்டும், நல்லா படிக்கட்டும், ரெண்டு பேரும் அந்தஸ்தான ஜாபுக்கு வரணும். ரீல்ஸ் போடுறது ஒரு அந்தஸ்தான ஜாபே கிடையாது. இது ஒரு பொழுதுபோக்கான ஒரு விஷயம். இதை வச்சுட்டு லைக்ஸ் வச்சுட்டு கமெண்ட்ஸ் வச்சு லைஃப் எப்படிங்க ஓட்டுவாங்க? இந்த குழந்தைத்தனமா இந்த பிள்ளைங்க யோசிக்குது. இதுக்கு மீடியாக்காரங்களும் சப்போர்ட்டா பாருங்க. இதுதான் இருக்குல்ல சேடான திங்.